இந்த பாலமலை பயணம் இவ்வளோ ஸ்ட்ரகிளாக இருக்குன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒன்று, ரொம்ப ஸ்ட்ரகிளான ஒன்று. இந்த வீடியோ அப்படியே தொடர்ந்து பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே தெரியும். எப்படி பாலமலை பயணம் பண்ணணுங்கிறதும் உங்களுக்கு புரியும்.
குருவி ரூட்டு வேறோட கண்ணாமூச்சி ரூட் ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகுது. ஆனால் இதான் வழியா சொல்லாமல் திடீர்னு பிரேக்கை போட்டு வளைக்கிறீங்களப்பா. My God, மழையவே குடஞ்சில ரோடு போட்டிருக்காங்க. அந்த வண்டி ஸ்ட்ரகிள் ஆகுதுன்னா இதில் வந்துரு, இதில் வந்துரு. அந்த வண்டி ஸ்ட்ரகிள் ஆகும்ல,
ஏறிடணும்.
ஏறிடுமா?
போறியா?
அதான் நீ என்ன பண்ணுற, நல்லா பிடிச்சிக்க, ஒரு கையில் நல்லா பிடிச்சிக்க. கேமரா கூட முக்கியம் கிடையாது, சரியா? நீ நல்லா பிடிச்சிக்கோ, அதான் முக்கியம். வா சூப்பர். செங்குத்தா மேலே ஏறி ஜாலியாக போயிட்டுக்கிறோம். அங்கங்கே வேகத்தடை வேறு அமைச்சு வச்சுருக்காங்கல்ல.
போலாம்,
கீழேயும் போகலாம் இதுலேயும் போகலாமா?
கீழே போனா இங்க பலாப்பழம் அந்த மாதிரி வாங்கலாம்.
ஓஹோ ஹோ, இதில் வந்து கோயிலுக்கு போயிட்டே இருக்கலாம். ம், இங்க ஒரு கிராமமே இருக்காட்டங்குது. கண்ணாமூச்சி ஸ்கூல் இருக்குது, குட்டி கிராமம். வா சூப்பர். ஸ்டெப் ஸ்டெப்பாக போட்டு காடு விவசாயம் பண்ணுறாங்களாட்டங்க. ஒரு கிராமமே மேலே இருக்குதுப்பா. என்கிட்ட எத்தனை கிராமம் மேலே இருக்குது? முப்பத்தி மூணு கிராமம். ரெண்டு சைடும் சேர்த்தியா? முப்பத்தி மூணு கிராமம் இருக்குதான் மேலே மட்டுமே, ரெண்டு சைடும் சேர்த்தி.
கோயில
தெரியுதாங்க இந்த?
வேல தெரியும்.
ஆ,
அங்க ஒரு வேல் மாதிரி ரெண்டு
அந்த இது அந்த முக் லைட்டாக அந்த கோபுரம் மட்டும் தெரியுதா தானே?
அதேதான். வெங்கடேசல்ல ஜூம் பண்ணா தெரியும்.
ஆ, ஜூம் பண்ணி பார்க்கலாம்.
அது அவன் செல்ல ஜூம் பண்ணா உள்ள பூசேரி என்ன பண்றாங்கலாம் தெரியும்.
இங்கே மேலே விவசாயம் பண்ணி தக்காளி செடி அது இதுன்னு போட்டு இது பண்ணிகிட்டு இருக்காங்க. நாப்பழம் மரம் தானே இது? இந்த மாதிரி தான் இருக்குது, ஆனால் கன்ஃபார்ம் தெரியல. செமையாக இருக்குது. ஓய், கோயிலே இருக்குப்பாங்க. ரொம்ப கஷ்டம் ஆனால் இங்கே வாழ்கிறது. வேற மாதிரி.
அண்டமா கட்டி போய் நம்மளை போட்டு தள்ளுறதுக்கு பார்க்குறாங்க, தெரியுதா? அந்த ஆள் இப்படி விழுவாரு, இவங்க இப்படி விழுவாங்க. தேவையாது ஒரு ஒருத்தராக போன போக முடியாத மாப்பிள்ளைங்க உங்களால். முத்தம் கொடுத்துக்கிட்டே போனால் தான் நல்லா இருக்கும் போல இருக்குது. முத்தம் கொடுத்துட்டு விழுந்தா தான் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. என்னாச்சு? ஓஹோ, செமையான அடைஞ்சு கீச்சடங்குது. நீ இறங்கி ஓடிடு. என் வண்டி அதுக்கு மேலே ஆட்டோ எடுத்துருவாய். ஏழரையே போடும் பொழுது விட்டா நம்ம ஆள் பேர் சொல்லாம கொள்ளாம உட்காடுறான். எப்பயாவது போய் விழுந்தோம்னா தான் தெரியும். எமோலியன் ஐ நல்லா இருக்கே. உனக்கு ஏன் குமார் இந்த வேலை? பார்த்து பார்த்து பொறுமை பொறுமை.
விழுந்தது
சாமி சாமி சாமி.
அருமையா பார்த்து
பார்க்கிங்
சரியான இடம் கல்லுனால.
நம்ம என்ன
அப்ப
இன்னும் கொஞ்சம் போய் ஒரு இரநூறு மீட்டர் அந்தாண்ட இடங்க போய் பதரில் உட்காந்துக்கிட்டு
அங்க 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 போதாருல விட்டாரு.
பாலமலை வந்து இந்த பாட்டிக்கிட்ட பர்ச்சேசிங் பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கொழிஞ்ச பழமாக இருக்கட்டும், ஆரஞ்சு பழமாக இருக்கட்டும், சீத்தா பழமாக இருக்கட்டும், எல்லாம் வாங்கி சாப்பிட்டு இங்கேருந்து கிளம்பிட்டோம்.
வீடியோ எடுக்கிறத விட்டுட்டு பிடிச்சிக்கால நேக்க வேண்ட மாட்டேங்குது. சூப்பர். வாங்க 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 வாங்க, போகலாம் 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 போகலாம். எங்கடா ரோடுக்குது?
எல்லாமே ரோடு தான்.
ஓ ஓ ஓ ஓ ஓ அங்கே ரொம்ப வரது பார்த்தா பயங்கரமாக இருக்குது. கண்ணாடி குறைச்சல் இல்லை, விழுந்த அம்மே.
ஐயோ ஐயோ. ஆனால் இதெல்லாம் ஜீப் ஓட்டுறோம் சாதனை தான். பரவாயில்ல, ஆ எக்ஸ்பீரியன்ஸ் தான், அவ்வளோதான். ஆனால் இறங்காது, ரொம்ப இறங்காது. ஆனால் வண்டி எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆளுங்களுக்கும் அந்தளவுக்கு எதுவும் ஆகாது. பார்த்து ஓட்டணும். ஆமாம். வாவ். ம், என்ன ஜங்கு ஜங்குன்னு ஏறி உட்காருது. லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட்டுன்னு ஏதோ டிராக்டரியில் ஏறி உட்காருமே, அப்படி ஏறி உட்காந்துட்டுக்குது. ஐயோ ஐயோ. லடாக்கில் விழுவாமல் அந்த பாலமலையில் தான் நான் விழுந்தேன். லடாக்கோட டஃப்பானது அது. அடங்க புறானே, உழவு ஓட்டிகிட்டே போயிருக்காப்புல போகிறது ஜீப்புக்காரரு, வேற வழியே இல்லை. ஓ என்னது? நீ முன்னாடி போ, நீயும் போ. இதுதான் அல்டிமேட்டு. சீக்கிரம் சேத்தாண்டா இன்னைக்கு. ஓ அப்படிங்கிறியா? அதுவும் கரெக்டு தான். ஏதோ ப பழங்காலத்து குழி மாதிரி இருக்குதே. ஏ சுத்தாத, வெயிட் உட்காந்தா போயிருமா? நான் இதுலயே போயிருக்கலாம்.
கீழே இறங்குது வீல. எப்படி விடு வந்துடலாம், போயிடலாம் போயிடலாம். போச்சா? தப்பிச்சிட்டியா? அதுல வந்துடலாம், ஒரே புஷ் பண்ணலாம். வழுக்குது, இப்படி இப்படி உள்ள விழுந்துட்டோன்னு வச்சுக்க. அதான் என்னடா, ஏன்னா நல்லா சேர் வழுக்குது அது. நம்ம ஆள் விட்டதான் ஹைலைட்டு. ஆ இது கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நல்லா ஊறி போய்க்குது அது. இதுவும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். இதுக்கு மேலே எங்கள் வண்டியை நிறுத்திவிட்டு அப்படி நடப்பயணம் மேற்கொள்ள போகிறோம். வண்டியெலாம் இங்கே தான் இருக்குது, ஊர்பட்ட வண்டி. இது வரைக்கும் தான் ஜீப்பும் வரும். அப்புறம் தண்ணி நடக்குது, கிணறு அட்டங்குது, அவ்வளோ தண்ணிக்குது பாரு. அதில் மேலே இன்னும் போகல மாட்டேங்குது. ஜீப்பு இன்னும் மேலே ஏறுதா பின்னாடி வருதா? ஓ அழைக்கிறாரு, வரட்டும் வரட்டும். இறங்க அதில் போகணுமா? வண்டி உள்ள விட்டுறலாம். ஆ யா உழவு ஓட்டி கூப்பிட்டு வந்தாச்சா? ஃபைனலாக நிழல்ல நிறுத்திட்டோம்பா.
மூணு வெஹிக்கிளும் நிற்கிது. பாரு ஃபார்மு பார்த்தியா? Hundred, one fifty, two twenty.
சாப்பிடுங்கண்ணா.
சாப்பிடுங்கண்ணா.
சாப்பிடுங்கக்கா. கோயிலுக்கு போயிட்டேன்.
பைக்கை ஏற்றிட்டு கொய்யாக்காய் பிச்சுக்கிட்டு அப்படின்னு நடந்து போயிட்டுருக்கோம். மேலே போயிட்டு இருக்கிறாங்க பசங்க. அப்படியே போவோம். ரொம்ப பேசினேன் இழப்பாங்க.
கோயிலுக்கு போயிட்டு வர வரைக்கும்
முடியல.
டூ ஃபிஃப்டி மீட்டர்ஸ் வந்துருப்போமா?
அதிகம் பேசினா களைச்சி போயிடும். அது ஒன்று தான், பேசக்கூடாது.
ம் எவ்வளோ இருக்குது? சொல்ல அந்த பாறைங்களை போய் உட்காந்துக்கலாம்.
நீ படுத்துற.
காலையில் எட்டு மணிக்கெல்லாம் மேலே ஏறிடணும்.
ஆமாம்,
இதுதான் பெரிய விஷயம்.
நான் போகிறதே பத்து மணி. ரொம்ப ஸ்ட்ரகலாக தான் இருக்குது. அது அந்த பாதையோட இது ரொம்ப ஸ்ட்ரகலாக இருக்குது. ரொம்ப செங்குத்தாக போயிட்டுருக்குது. குருவி ரூட்டு விட கண்ணாமூச்சி ரூட் ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகுது. ஆனால் இவ்வளோ நெட்டு குத்தாக போகுது பாருங்கள். அப்படி எப்படியா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் மேலே ஏறி இருக்கிறோம். இதுக்கு மேலே கொஞ்சம் மட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க பசங்க. ஒரே ஒரு ரிக்வஸ்ட் தான், இந்த மாதிரி வாட்டர் பாட்டில், செப்பல், இந்த மாதிரி மக்காத பிளாஸ்டிக்ஸ்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். மக்கிற பொருளாக இருந்தால் போடலாம், தப்பு இல்லை. மக்காத பொருள்லாம் போட வேணும். ஓகே,
அப்புறம் கடைசி மலை சாமிகிட்ட போகிறது தான் ஏறும் பாரு ஒரு ஏற்றம்.
ஃபைன் ஃபைன் பண்ணிட்டீங்களா? ஏய் இருப்பா, நான் ஃபாலோவர்ப்பா. ஃபாலோவர் ஃபைன் பண்ணிட்டாங்க நம்மளை. எப்படி ஃபைன் பண்ணீங்க? எப்படி ஃபைன் பண்ணீங்க?
Arunvijay, Arunvijay bro. உங்கள் பேர்?
சஞ்சய் ப்ரோ.
உங்கள் பேர் ப்ரோ? விஷால். ஓகே. என்ன ஊர் நீங்கள்?
நம்மளோட ரொம்ப நாள் ஃபாலோவர்ஸ் இவங்க நம்மளை மீட் பண்ணதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அது இல்லாமல் அவங்க காப்பிரைட் சாங் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, அதனால தான் இப்போ வாய்ஸ் ஓவர் பண்ணுறேன். இவங்க பாலமலை வரதுக்கான காரணம் என்னோட வீடியோவும் அது மட்டும் ஊர் சுற்றி பார்ப்போம் இன்னொரு யூடியூப் சேனலும் வந்து என் கூட வந்திருக்காரு. அவரோட வீடியோஸையும் பார்த்து தான் இவங்க சேர்ந்து வந்திருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இதுக்கு அடுத்தடுத்து வர வீடியோஸ் பயங்கரமாக இருக்கும், பிரம்மாண்டமாக இருக்கும். வெயிட் பண்ணுங்கள். டாடா.